வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி நிகழ்ச்சியில இன்றைய தினம் நாம் பார்க்க போவது கவுண்டர்ல எடுத்த டிக்கெட்டை, அதாவது ரயில்வே ஸ்டேஷன்ல போய் கவுண்டர்ல ஒரு டிக்கெட் நம்ம என்ன பண்ணிட்டோம், ரிசர்வ் பண்ணி டிக்கெட்டை கையில வாங்கிட்டு வந்துட்டோம். இப்ப நம்ம எங்கேயோ டிராவல் இருந்துகிட்டு இருக்கோம், திடீர்னு அது தெரியுது இந்த டிக்கெட் தேவையில்லை, நம்ம கேன்சல் பண்ணணும்னா ஆன்லைன்ல போய் I R C T C வெப்சைட்ல போய் இந்த கவுண்டர்ல எடுத்த டிக்கெட்டை கேன்சல் பண்ண முடியுமா? அப்படி கேன்சல் பண்ணா அதுக்குரிய பணத்தை எப்படி திருப்பி வாங்குறது அப்படிங்கிறதுக்கான விடை, அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. ஆமாம் நண்பர்களே, நம்ம எல்லாம் இப்போ சாதாரணமா டிக்கெட் ரிசர்வ் பண்றதாக இருந்தால், ட்ரெயின்ல பயணிப்பதற்கு டிக்கெட் ரிசர்வ் பண்றதா இருந்தா ரயில்வே ஸ்டேஷன்ல உள்ள கவுண்டர்ல போய் டிக்கெட் எடுக்கலாம். ஆன்லைன்லயும் டிக்கெட் எடுக்கலாம். ஐஆர்சிடிசில நீங்க ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய செல்போன்லயோ லேப்டாப்லயோ இருந்து நீங்க எந்த ஊர்ல இருந்து எந்த ஊருக்கு போறதுக்கு டிக்கெட் எடுக்கலாம். ஒண்ணு ஞாபகம் வச்சுக்க, எல்லாருக்குமே நான் சொல்றேன், இந்தியாவில் ஓடக்கூடிய அனைத்து வகை ட்ரெயின்களுக்கும் இந்தியாவில் உள்ள அனைத்து கவுண்டர்களையும் புக் பண்ணலாம். சார், எந்த ஊர்ல இருந்து எந்த ஊருக்கு போறதுக்கும் எல்லா ஊர்கள்லயுமே நீங்க டிக்கெட் ரிசர்வ் பண்ணலாம், கேன்சல் பண்ணலாம். உதாரணமா கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு ஒரு டிக்கெட் எடுத்துட்டீங்க. இந்த டிக்கெட் வந்து கோயம்புத்தூர் டு சென்னை அப்படிங்கிற எடுக்கக்கூடிய டிக்கெட்டை கோயம்புத்தூர்ல தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஈரோட்டில் எடுக்கலாம், பொள்ளாச்சியில் எடுக்கலாம், சென்னையில் எடுக்கலாம், கன்னியாகுமரியில் எடுக்கலாம், ஏன் கல்கத்தாவில் கூட எடுக்கலாம், டெல்லியில் எடுக்கலாம், சிம்லாவில் எடுக்கலாம். டிக்கெட் கொடுக்கக்கூடிய ரிசர்வ் பண்ணக்கூடிய பிஆர்எஸ் அப்படிங்கிற கவுண்டர் உள்ள எந்த ஸ்டேஷன்லயும் போய் இந்தியாவில எந்த ஒரு மூலையிலிருந்தும் இன்னொரு மூலைக்கு செல்லக்கூடிய எந்த ஒரு ட்ரெயினுக்கும் நீங்கள் ரிசர்வ் செய்யலாம். அதே போல அந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணும்போது நீங்க எடுத்த ஸ்டேஷன்ல போய் தான் கேன்சல் பண்ணணுங்கிறது கட்டாயம் கிடையாது. எந்த ஸ்டேஷன்ல எடுத்த டிக்கெட்டை வேணாலும் எந்த ஸ்டேஷன்லயும் கேன்சல் பண்ணலாம். இப்போ உதாரணமா சென்னை எக்மோர்ல இருந்து நீங்க வந்து தஞ்சாவூருக்கு போற டிக்கெட் ஒன்று எடுத்திருப்பீங்க. பட் தற்செயலா நீங்க வந்து மதுரைக்கு வந்திருக்கீங்க. இப்போ உங்களுக்கு தெரியுது அந்த டிக்கெட் தேவையில்லைன்னு தெரிஞ்சு சொன்னா மதுரையில் உள்ள கவுண்டர்ல கொண்டு போய் இந்த டிக்கெட்டை கொடுத்து கேன்சல் பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா எல்லாமே நம்ம என்ன செய்யறோம், இன்டர்நெட் மூலமாக இணைக்கப்பட்டிருப்பதனால் உங்களுடைய பிஎன்ஆர் நம்பரை தட்டி பார்த்த உடனேயே உங்களுடைய டிக்கெட் அங்க வந்துடும். ஸோ ஆகையினால சுருக்கமா ஒரே வரியில ஞாபகத்துக்கிடுங்க, கவுண்டர்ல எடுக்கக்கூடிய டிக்கெட்டுகளை எந்த ஸ்டேஷன்ல இருந்தும் எந்த ஸ்டேஷனுக்கும் எல்லா ஊர்கள்ல இருந்தும் எடுக்கலாம்.
அதே போல கேன்சல் பண்ணும்போது எந்த ஸ்டேஷன்ல இருந்து எடுத்த டிக்கெட்டா இருந்தாலும் சரிதான், அதை பத்தி கவலை இல்லை. நீங்க இந்தியாவில் உள்ள எந்த ஒரு ரயில் நிலையத்திலையும் போய் அதுக்குரிய படிவத்தை ஃபில்அப் பண்ணி கொடுத்து கேன்சல் பண்ணிடலாம். எல்லாம் ஓகே சார். அடுத்து ஆன்லைனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இந்த ஆன்லைன்ல டிக்கெட்டுங்கிறது ஆன்லைன்ல என்ன செய்றீங்க, நீங்க உங்க பேர்ல ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்கிறீங்க, உங்க பேரை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறீங்க, உங்க இமெயில், உங்களுடைய ஃபோன் நம்பரோட. ஸோ I R C T C அப்படின்னு தான் அதனுடைய பெயர். ரயில்வேல எடுக்கக்கூடிய வந்து ரயில்வே டிக்கெட் கவுண்டர்ல எடுக்கிறது பிஆர்எஸ். இது வந்து ஆன்லைன்ல. இப்போ ஆன்லைன்ல டிக்கெட் எடுக்கும்போது நீங்க சாதாரண வழக்கமான பணம் எப்படி போகுது? உங்க அக்கௌண்ட்ல இருந்து, பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து, அல்லது உங்களுடைய வாலெட் நீங்க பணம் போட்டு வச்சிருந்தீங்கன்னா அதுல இருந்து ஏதோ ஒரு நடுவில் உள்ள ஒரு அப்ளிகேஷன் மூலமாக, ஒரு ஜிபே அந்த மாதிரி இருக்கலாம், அல்லது நெட் பேங்கிங் மூலமாக இருக்கலாம், அல்லது இந்த ஏடிஎம் கார்டு, டெபிட் கார்டு மூலமாகவோ அந்த மாதிரி பணம் பேமெண்ட் நடக்கும். ஸோ உங்க அக்கௌண்ட்ல இருந்து யாரு புக் பண்றாங்களோ, எந்த சிஸ்டத்துல இருந்து புக் பண்றாங்களோ அவருடைய அக்கௌண்ட்ல இருந்து பணம் போகும். அல்லது யாருடைய டெபிட் கார்டை கொடுத்து எடுக்க சொல்றாங்களோ அந்த அக்கௌண்ட்ல இருந்து பணம் போகும். ஸோ டிக்கெட் ஆன்லைன்ல வந்துடும், பணம் போயிடும். Right sir. இப்போ இந்த டிக்கெட்டை கேன்சல் பண்றதா இருந்தா ஆன்லைன்ல தான் கேன்சல் பண்ணணும், கவுண்டர்ல போய் கொடுத்து கேன்சல் பண்ண முடியாது. ஸோ ஆன்லைன்ல எடுத்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணணும்னா ஆன்லைன்ல தான் கேன்சல் பண்ண முடியும். இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, கவுண்டர்ல எடுத்த டிக்கெட்டை கவுண்டர்ல கேன்சல் பண்ணலாம், கவுண்டர்ல எடுத்த டிக்கெட்டை ஆன்லைன்ல போய் கேன்சல் பண்ண முடியுமா? முடியும். அது எப்படி? வழக்கம் போல உங்களுடைய அந்த I R C T C அக்கௌண்ட்ல நுழைங்க.
அதில் இப்போது நீங்கள் பாஸ்வேர்டு கொடுத்து உள்ளே நுழைஞ்சிருவீங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே அந்த I R C T C அந்த இதனுடைய கீழ் பக்கத்தில், அதாவது இப்போ பாஸ்வேர்டு கொடுத்து உள்ளே நுழையிறோம். நுழைஞ்ச உடனேயே கீழே பார்த்தீங்கன்னாக்கா மோர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். இந்த மோர் அப்படிங்கிற ஆப்ஷனை டச் பண்ணிங்கன்னா அதில் இருந்து இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் வரும். அதில் counter ticket cancellation for boarding point சேஞ்சுன்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்கும் பாருங்கள். ஸோ அதை டச் பண்ணிங்கன்னா இந்த கேன்சலேஷன் அப்படிங்கிற இடம் வந்துடும். அதில் என்னென்னு கேட்கணும்னா, நீங்கள் கேன்சல் பண்ண போகிற டிக்கெட்டுடைய பிஎன்ஆர் நம்பர், ட்ரெயின் நம்பர் அதெல்லாம் உங்களுக்கு கீழே மாடலில் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ண பிறகு அந்த கேப்சாவும் என்ட்ரி பண்ணி I have read cancellation boarding point change அப்படிங்கிற ரூல்ஸை நான் ஒத்துக்கிட்டேங்கிறத டிக் அடிக்கணும். டிக் அடித்த பிறகு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வரும். ஸோ ஓடிபியை நீங்கள் சப்மிட் பண்ணி கொடுத்த பிறகு உங்கள் டிக்கெட் கேன்சல் ஆயிரும். ஆனால் அதுக்குரிய பணத்தை நீங்கள் இந்த டிக்கெட் எந்த ஸ்டேஷன்லேருந்து ஏறணுமோ அங்கே போய் தான் நீங்கள் பணம் வாங்க முடியுமே தவிர வேறு எங்கேயும் பணம் வாங்க முடியாது. சாதாரணமாக கவுண்டரில் எடுத்த டிக்கெட்டை இந்தியாவில் எங்கே வேணாலும் போய் நீங்கள் கேன்சல் பண்ணி பணம் ரீஃபண்ட் வாங்கிக்கலாம். ஆனால் கவுண்டர் டிக்கெட்டை ஆன்லைனில் கேன்சல் பண்ணிங்கன்னா அந்த டிக்கெட் எந்த ஸ்டேஷன்லேருந்து ஏறணுமோ அந்த ஸ்டேஷனில் போய் தான் நீங்கள் பணம் வாங்க முடியும். அதான் சிக்கல்.
என்ன நண்பர்களே, இப்பொழுது நீங்க பிஆர்எஸ் அந்த கவுண்டர்ல பப்ளிக் ரிசர்வேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி ரயில்வே கவுண்டர்ல எடுத்த டிக்கெட்டை ஆன்லைன்ல கேன்சல் பண்ணும்போது என்ன பிரச்சனை வருங்கிறது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எனவே அப்படி ஒரு வசதி வாய்ப்பு இருந்தால் மட்டுமே நீங்க ஆன்லைன்ல கேன்சல் பண்ணுங்க. இல்லைன்னா நேரம் கொண்டு போய் கவுண்டர்ல கொடுத்து கேன்சல் பண்றதுதான் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது இப்ப புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் இது போன்றதொரு ரயில்வே சார்ந்த தகவல் மட்டுமல்லாது சுற்றுலா சார்ந்த தகவலுக்கும் தொடர்ந்து நமது இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.